புரியுது சார்.
அரசியல் பரபரப்பு எப்போ வரும்னா அவர் இறங்கி அந்த கேம்பெயின் மாநாடுகள் நடத்தி அகெயின்ஸ்டா நிறைய விஷயங்கள், அதாவது எது வந்து மக்களுக்கு எதிராக இருக்கோ அதுக்கு எதிராக அவருடைய போராட்டங்கள்லாம் பார்க்கும்போது தான் அவர் வந்து முழு நேர அரசியல் எதையோ மாறுவார். அதுக்காக கண்டிப்பா வந்து ஏஜிஎஸ் நிறுவனமும் வெங்கட் பிரபு அவர்களும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது ஒரு முக்கியமான படம். ஞாபகம் வச்சுங்க, அவங்க வந்து இன்டர்நேஷனல் டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க.
ஆமா சார்.
அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல வந்து நீங்க ஜஸ்ட் லைக் ரஷ் பண்ண முடியாது. இப்போதைக்கு அவருடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக வந்து கோட் படத்தை முடிக்கணும்னு தான் இருக்கு. அதை முடிச்சுட்டு அடுத்ததான் அந்த சிக்ஸ்டீன் படத்துல கான்சென்ட் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
ஒரு டேட் போட்டுட்டோம்னா பெரிய சிக்கல் ஆயிடுது. ஏன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ப்ரெஷர் ஆயிடுது.
ஆமா சார்.
அது பிறகு அவசர அவசரமா ஒரு படத்தை முடிச்சு பல கன்ஃபியூஷன் நடுவில் படத்தை ரிலீஸ் பண்றது நிறைய விதங்கள்ல தப்பாயிடும். கோட்டு முடிச்ச பிறகுதான் அரசியல்ல ஃபுல் முறையும் இறங்கணும்.
ம்.
இப்போதைக்கு வந்து சோசியல் மீடியால வந்து ஒரு பதிவு போடுறது வந்து ஃபுல்லா இருக்கிற மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் அப்படி இருக்கலாம், தெரியல, நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே. வணக்கம் மக்கள், this is Vijay Pranesh. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது take one Tamil. இன்னைக்கு என் கூட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் யாரு அப்படின்னா ஒரு producer, distributor, actor, national award winning critic Dhananjayan sir தான் இருக்காரு. அவர் கூட நிறைய விஷயங்கள் சினிமா சம்பந்தமா பேச வேண்டியது இருக்கு. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரணேஷ்.
ரீசெண்ட் டைம்ஸ்ல விஜய் அவர்கள் பார்க்கும்போது பாலிடிக்ஸும் சரி ஆக்டிங்கும் சரி கரெக்டா மேனேஜ் பண்ற மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் கோட் படத்தோட ஷூட்டிங் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அரசியல் அப்டேட்டும் வந்துகிட்டே இருக்கு. இந்த அவர் பேலன்ஸ்டா கொண்டு போறதை as a producer எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல பேலன்ஸ்டா இல்ல, இப்பதானே அரசியல் வந்திருக்காரு, இதுக்குள்ளே நீங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் டைம் கொடுங்க.
ஆ ஓகே,
அவர் அரசியல்ல இப்போ இன்னும் முழுமையா இறங்கல.
புரியுது.
இப்போ வந்து அவருடைய ஃபுல் ஃபோக்கஸ் ஃபுல்லா இந்த படத்தை முடிக்கிறதுல இருக்கு.
ம்.
கோட்டு முடிச்ச பிறகுதான் அரசியல்ல ஃபுல் முறையும் இறங்கணும்.
ம்.
இப்போதைக்கு வந்து சோசியல் மீடியால வந்து ஒரு பதிவு போடுறது வந்து ஃபுல்லா இருக்கிற மாதிரி நம்ம சொல்லக்கூடாது.
Okay sir.
ஆனா அவர் ஃபுல்லா இறங்கணும் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் எல்லாரும்.
ம்.
அப்ப இறங்கும் போது தான் ஒரு அரசியல்ல ஒரு பெரிய பரபரப்பே வரும்.
ம். புரியுது சார்.
அரசியல் பரபரப்பு எப்போ வரும்னா அவர் இறங்கி அந்த கேம்பெயின் மாநாடுகள் நடத்தி அகெயின்ஸ்டா நிறைய விஷயங்கள், அதாவது எது வந்து மக்களுக்கு எதிராக இருக்கோ அதுக்கு எதிராக அவருடைய போராட்டங்கள்லாம் பார்க்கும்போது தான் அவர் வந்து முழு நேர அரசியல் எதையோ மாறுவார்.
ம்.
இப்போ அவர் வந்து எப்படின்னா சோசியல் மீடியால அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காரு. அது அடுத்த கட்டம் போகணும். அடுத்த கட்டமா ஒரு முழு நேர அரசியல் மாறும்போது தான் நம்ம கமெண்ட் பண்ண முடியும். இப்போதைக்கு அவருடைய ஃபோக்கஸ் ஃபுல்லா வந்து கோட் படத்தை முடிக்கணும்னு தான் இருக்கு. அதை முடிச்சுட்டு அடுத்ததா அந்த சிக்ஸ்டீன் படத்துல கான்சென்ட் பண்ணுவார்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
அது பிறகு எனக்கு ஃபுல் ஃபிளெஜா அவர் அரசியல் இறங்கும் போது நம்ம பேசுவோம்.
Okay sir. And sir, இப்போ சம்மர்ல வந்து கோட் படத்தை வந்து எதிர்பார்த்தோம் முதல்ல ஆரம்பத்துல நம்ம பேசும்போது. இப்போ அந்த படம் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா இந்த எலெக்ஷனால? என்ன சார் போயிட்டு?
இல்ல அவங்க சம்மர்னு சொல்லவே இல்லையே, அவங்க ரிலீஸ் டேட் எப்பவுமே சொல்லல.
ஓகே சார். ம்.
ஸோ நம்மளா வந்து சம்மர் நினைச்சுக்கிட்டா தப்பு, நம்ம பேர்ல தான் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
அவங்க வந்து எப்பவுமே சொல்லவே இல்லை.
ம்.
ரெண்டாவது வந்து இப்போ ஒரு ப்ரெஷர் இல்லாம தான் அவங்க ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணுவாங்க.
ம்.
என்னன்னா ஒரு டேட் போட்டுட்டோம்னா பெரிய சிக்கல் ஆயிடுது. ஏன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ப்ரெஷர் ஆயிடுது.
ஆமா சார்.
அது பிறகு அவசர அவசரமா ஒரு படத்தை முடிச்சு பல கன்ஃபியூஷன் நடுவில் படத்தை ரிலீஸ் பண்றது நிறைய விதங்கள்ல தப்பாயிடும்.
ம்.
அதனால அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. படம் ஷூட்டிங் முடிஞ்சவொடனே தான் அவங்க ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஷூட்டிங் இன்னும் முடியல, இன்னும் ஒரு முப்பது நாள் இருக்குன்னு நினைக்கிறேன், முப்பது நாற்பது நாள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இன்னும் ஷெட்யூல்ஸ் போயிட்டு இருக்கு.
ம்.
அவங்க எப்போ ஷூட்டிங் முடிஞ்சிச்சு நாங்கள் பேக்கப் பண்ணிட்டோம் ரேப் அப் பண்ணியாச்சுன்னு அனௌன்ஸ் பண்ணும்போது அப்போ நம்மளுக்கு தெரிய வரும் அவங்க எப்போ பிளான் பண்றாங்கன்னு.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் அப்படி இருக்கலாம், தெரியல, நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே.
ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு தான் நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா இதுல நிறைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்கு, ஞாபகம் வச்சுங்க.
ம்.
அவங்க வந்து இன்டர்நேஷனல் டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க.
ஆமா சார்.
அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல வந்து நீங்க ஜஸ்ட் லைக் ரஷ் பண்ண முடியாது, அவங்க டைம் கொடுத்தாங்க.
கரெக்ட்டா சார்.
அந்த டைம் கொடுத்தாதான் பிரமாதமான ஒரு படமா வரும். அதுக்காக கண்டிப்பா வந்து ஏஜிஎஸ் நிறுவனமும் வெங்கட் பிரபு அவர்களும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது ஒரு முக்கியமான படம். ஸோ கண்டிப்பா நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி அருமையான படமா கொண்டு வராங்க. அதனால நம்ம கொடுக்குற ரிலீஸ் டேட்டுக்கு அவங்க வரமாட்டாங்க. அவங்க எது கரெக்டாக செட் ஆகுதோ அந்த ரிலீஸ் டேட்டுக்கு கண்டிப்பா வருவாங்க.
ஆ நான் ஒரு சினிமா பெர்சனா இத உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நெனைக்கிறேன். ரீசென்ட்டா இந்த ஒரு கேள்வி பலரிடமும் கேட்கப்பட்டுச்சு. ஆ ஒரு ஆக்டரோ இல்ல ஏதோ ஒரு சினிமா துறையில இருக்கிறவங்க பாலிடிக்ஸ்ல வர்றது சரியா? தவறா?
இல்லை, நீங்க எல்லாருமே அரசியல் வரலாம், நீங்க வரலாம், நான் வரலாம், எல்லாருமே அரசியல் வரலாம்.
ம்.
அரசியல் வந்து ஒரு மிகப்பெரிய வார், சினிமா வார் கிடையாது.
புரியுது.
ஏன்னா உங்களுக்கு எதிரி சினிமாவில் அப்படின்னு யாருமே கிடையாது.
ஆமா.
உங்களுக்கு எதிரின்னா உங்க கண்டென்ட் தான். உங்க கண்டென்ட் நல்லா இருந்தா உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு எதிராக போய் மாறிடும்.
ம். ம். ம்.
ஏன்னா ஆடியன்ஸ் வந்து எல்லாருமே ரசிப்பாங்க.
புரியுது சார்.
சினிமா பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் ஆடியன்ஸ்.
ஆமா.
இதுல வந்து இவரை தான் சூப்பர் ஸ்டார் ஆக்கணும், அவர் ஆக்கக்கூடாது, இவரை தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்லாம் ஆடியன்ஸ் கிடையாது.
ம்.
ஆடியன்ஸை பொறுத்தவரைக்கும் நல்ல கண்டென்ட் கொடுக்குற எல்லாருமே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது பிறகு அவங்கள பெருசா உச்சத்துல கொண்டு போயிடுவாங்க.
ஆமா.
அதனால ஆடியன்ஸ் நியூட்ரலா இருக்காங்க.
ம்.
மீடியாவும் அதே மாதிரி நியூட்ரல் தான். மீடியா பொறுத்தவரையும் யார் நல்லபடியா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்களோ, யார் சின்சியரா இருக்காங்களோ அவங்கள சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க.
புரியுது. ம்.
அப்போ நம்மளுக்கு எதிரின்னு எதுவும் கிடையாது சினிமாவில். ஆனா அரசியல் வரும்போது you are against somebody, கரெக்டுங்களா?
ஆமா.
ஏன்னா நீங்க பவர் எதிர்பார்க்குறீங்கன்னா பவர்ல இருக்கவங்க எதிர நிக்கிறீங்களா ஆட்டோமேட்டிக்கா.
ஆமா.
நீங்க ரெண்டே ரெண்டு தான் ஆப்ஷன் இருக்கு. எதிர் பவருக்கு இருக்கவங்க நீங்க ஒன்னா இருக்கணும், இல்ல பவருக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஆப்போசிஷன் கூட இருக்கணும்.
ஆமா.
கரெக்டுங்களா? மூணாவதா நீங்க இருக்க முடியாது.
கண்டிப்பா.
இப்போ எதிர் இந்த சைடு இந்த சைடு நடுவில் நின்னீங்கன்னா உங்களுக்கு வேல்யூவே கிடையாது.
புரியுது. ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பிரச்சனை வரும். நான் மூணாவது நிக்க போறேன்னா ரெண்டு பேருமே உங்களுக்கு எதிர் நிற்பாங்க.
ஆமா.
ஸோ அரசியல் என்பது வந்து அவ்வளவு பெரிய ஒரு போர்க்களம். இந்த போர்க்களத்தில் நான் இறங்க போறேன்னு நினைக்கிறதே மிகப்பெரிய விஷயம்.
ஓகே.
அது ஆக்டரா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, அந்த போர்க்களத்தை நான் ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்கேன், நான் போரிட ரெடியா இருக்கேன், எனக்குன்னு ஒரு பொசிஷனை அச்சீவ் பண்ண ரெடியா இருக்கேன் அப்படின்னு நான் அரசியல் வந்தாலே அங்கேயே முதல் வெற்றி தான். அந்த வகையில விஜய் சாருடைய வெற்றி தான் அது.
ஓகே. ம்.
ஏன்னா எனக்கு இவ்வளோ பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு, கோடி ரசிகர்கள் இருக்காங்க, கேரளாவில் ரசிகர்கள் இருக்காங்க, ஆந்திராவில் இருக்காங்க, வேர்ல்டு வைடு இப்படி இருக்காங்க. ஆனாலும் நான் இந்த ரசிகர்கள்லாம் இருந்தாலும் சினிமாவில் இவ்வளோ வருமானம் வந்தாலும் நான் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு பிரேக் எடுத்துட்டு நான் சினிமா விட்டுட்டு அரசியல் வரேன்னு நினைக்கிறதே மிகப்பெரிய விஷயம்.
ம்.
ஓகேங்களா? ஸோ இதுல யாருமே நீங்க வந்து தடுக்க முடியாது, யாரையும் நீங்க தடுக்கிறது உரிமையும் கிடையாது. அரசியல் என்பது ஓப்பன் களம், யாருனாலும் என்ட்ரி ஆகலாம்.
புரியுது சார். ம்.
ஆனா அது பிறகு நீங்க என்ன மாதிரி போராட்டம் பண்றீங்க, எப்படி நீங்க வந்து மக்களுக்காக நிக்கிறீங்க, எவ்வளவு தூரம் உங்களோட கான்சன்ட்ரேஷன் இதுல இருக்கு, இந்த அரசியல் மேல எவ்வளவு ஆர்வம் இருக்கு, என்ன பண்ண நினைக்கிறீங்க, உங்களோட கொள்கைகள் என்ன, அது எந்த அளவு மக்களுக்கு பெனிஃபிட்டா இருக்க போகுது, இதை பொறுத்து தான் உங்களோட சக்சஸ் இருக்கும்.
ம். ம். ஓகே.
மக்கள்கிட்ட வந்து ஒரு அது அது மீறி எல்லாம் மாறிடும்.
ம்.
இப்போ மக்கள் வந்து இப்போ இவரை தான் இப்போ எதுவுமே இல்லாம தடால் ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து டெல்லியில வந்து ரூலிங் வந்தாங்க, கரெக்டுங்களா?
ஆமா.
அவர் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தார் டெல்லியில.
ஸ்டில் ரிமெம்பர் யா. ஆமா சார். ம்.
அவரு காங்கிரஸ் இல்ல பிஜேபி மட்டும் தான் ரூல் பண்ண ஒரு டெல்லி ஸ்டேட்டை ஜஸ்ட் லைக் that பிடிச்சாரு.
ஆமா.
அது பிறகு பஞ்சாப்ல போய் பிடிச்சாங்க.
ஆமா.
இப்போ மீதி ஸ்டேட்ஸை கான்சன்ட்ரேட் பண்றாங்க. எப்படி ஆம் ஆத்மி பார்ட்டி வந்தது? இன்னைக்கு இவ்வளவு பெரிய பார்ட்டி எப்படி வந்தது?
ம்.
ஒரு கொள்கை இருந்தது, கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த மார்க்கெட்டை வந்து அவங்க அந்த அந்த ஸ்டேட்டை வந்து அவங்க ரொம்ப டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க. சிஎம்மா மாறிட்டார் அரவிந்த் கெஜ்ரிவால்.
ஆமா. கரெக்ட்.
அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பல மாநிலங்களில் வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கான உழைப்பு மிக பெருசு.
புரியுது.
உங்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய பார்ட்டிங்க இருக்காங்க.
ம்.
அதாவது பார்ட்டினா காலங்காலமா சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற பார்ட்டிங்க இருக்காங்க.
ம்.
ஓகேங்களா? அவங்களுக்கு எதிராக நீங்க வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா மிகப்பெரிய உழைப்பு கொடுக்க வேண்டியிருக்கு. களம், களத்துல, சோசியல் மீடியால இல்ல, களத்துல இருக்கணும்.
ஆமா.
நம்ம களத்துல இருந்து நீங்க வந்து உழைப்பு கொடுத்தீங்கன்னா எல்லா எல்லா கான்ஸ்டியூன்சியும் போகணும், எல்லா மக்களையும் பார்க்கணும், அது பல விஷயங்களுக்கு நீங்க போராடணும்.
புரியுது.
அதெல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா மக்கள் ரசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, மக்கள் ஏத்துக்க ஆரம்பிச்சிருவாங்க.
கரெக்ட் தான். ம்.
ஏத்துக்க ஆரம்பிச்சு நம்மளுக்கான ஒரு தலைவன் வந்துட்டான்பா, நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு வந்துருவாங்க. ஸோ அதனால அரசியல் வர்றது என்னை பொறுத்தவரைக்கும் எந்த விதத்திலும் தவறே கிடையாது. கண்டிப்பா we welcome, we have to welcome everybody.
புரியுது.
அது விஜய் சார் இருந்தாலும் சரி, அடுத்து விஷால் சொல்லிட்டு இருக்காரு அவரா இருந்தாலும் சரி, இப்ப சரத்குமார் சார் இருந்தாலும் பிஜேபியில் போய் பர்ஜ் ஆயிட்டாரு, இப்ப கமல் சார் வந்து டிஎம்கே கூட்டணி சப்போர்ட் பண்றாரு.
ம். ஆமா. ஆமா சார்.
இந்த அரசியல் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு கண்டிப்பா அரசியல் என்பது நடிகர்கள் வர்றது தப்பே கிடையாது. வரலாம், நிறைய பேர் வரலாம், welcome பண்ணுவோம்.
Okay sir. And ரீசெண்டா ஓடிடி பிளாட்ஃபார்ம் மேலேயும் டிஜிட்டல் மேலேயும் பல விஷயங்கள் வைக்கப்படுது. அதாவது என்னன்னா, முன்னாடி பல படங்களை வாங்கிட்டு இருந்தாங்க. இதன் மூலியமா புது ப்ரொடியூசர்ஸ், புது நடிகர்கள், புது முகங்கள் நிறைய பேர் உள்ள வந்தாங்க. ஆனா ரீசெண்ட் டைம்ஸ்ல ஓடிடியுமே அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதா நியூஸ்லாம் வருது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஓடிடி மாற்றங்கள் இதெல்லாம் வர்றதுக்கான காரணம் என்ன?
நீங்க எப்படி பார்க்கணும்னா, லாக்டவுன் பீரியட்ல ஒரு பர்டிகுலர் ஓப்பனிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது அவங்களுக்கு.
Okay sir.
எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல லாக்டவுன் இருந்தது.
ஆமா.
இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா அவங்க எல்லா கண்டென்ட்டையும் ட்ரை பண்ணாங்க.
ம்.
ப்ரீமியர் பண்ணாங்க, போஸ்ட் தேட்டருக்கு ட்ரை பண்ணாங்க, பல விதங்களை ட்ரை பண்ணாங்க.
ஆமா.
அப்புறம் பிவிடின்னு கொண்டு வந்தாங்க, பிரைம் வீடியோ டைரக்ட்னு கொண்டு வந்தாங்க.
ம்.
இது எல்லாமே லாக்டவுன் பீரியட்ல ஒர்க் ஆகிட்டே இருந்தது. ஏன்னா வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு புது படம் வருதா, ஆ இன்னைக்கு ஒரு புது படம் ப்ரீமியர் அதை பார்த்துருவோம் அப்படின்னு அவங்க எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ஓகே. ம். ஆமா.
எக்கச்சக்கம் பேர் படம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இப்போ எக்ஸாக்ட்லி எல்லாமே மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாற ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தியேட்டர்லாம் ஓப்பன் ஆகுது. இனிஷியலா பெருசா தியேட்டர் வசூல் வரல.
ம்.
இருபத்தி ரெண்டு எண்ட்லேருந்து படங்கள்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பேக் டு நார்மல்.
பிளாஸ்ட். யா.
இப்போ டக்குன்னு வந்து ஸ்ட்ராட்டஜி மாறுது ஓடி நிறுவனங்களுக்கு. இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்ல, அப்போ இதெல்லாம் நான் வந்து எக்ஸ்பெரிமெண்ட்ல கத்துக்கிட்டேன், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், இப்போ நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு.
ம். ம்.
இப்போ ஓடிடி ப்ரீமியர்ன்றதே போயிடுச்சு.
ஓகே.
முன்னாடி பாத்தீங்கன்னா ப்ரீமியர் டைரக்ட் ஆச்சு, ஞாபகம் இருக்கா?
ஆமா, டைரக்ட் பிரீமியர் வரும்.
நீங்க பாத்தீங்கன்னா சூரரை போட்டுல இருந்து ஜேபிஎம்ல இருந்து சார்பேட்டா பரம்பரையில இருந்து எக்கச்சக்கமான படங்கள், மகான் எல்லாமே வந்து ஓடிடி ப்ரீமியர் மூலமா பார்த்தோம்.
ம். ஆமா, ஆமா. யா.
இப்போ ஓடிடி ப்ரீமியரே இல்லை.
ஆமா.
அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எல்லா படங்களுமே சிறு பட்ஜெட் படங்களா இருந்தாலும் திரையரங்குல தான் ஃபர்ஸ்ட் வரணும். திரையரங்குல வந்த பிறகுதான் நாங்கள் ஓடிடிலேயே வெளியிடுவோம். அது பிரைம் வீடியோ டைரக்டா இருந்தாலும் சரி, ஹைபிரிட் மாடல் அப்படின்னு வாங்கினாலும் சரி, இல்லை நாங்கள் பணம் கொடுத்து வாங்கினாலும் சரி, நாங்கள் திரையரங்குல படம் கொண்டு வந்த பிறகுதான் அந்த ரிவ்யூஸ் வச்சு தான் நாங்கள் படங்களே ப்ரீமியர் பண்ணுவோம்னு ஸ்ட்ராட்டஜி மாத்திட்டாங்க. எது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கம்ப்ளீட்டா புது மாதிரியான ஒரு மாற்றத்தை எல்லா ஓடிடி நிறுவனங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
அப்போ என்ன ஆகுது, இது எவால்வ் ஆகிட்டே இருக்கு, ஸ்ட்ராட்டஜி எவால்வ் ஆகிட்டே இருக்கு.
ஓகே.
ஓடிடி நிறுவனங்களை பொறுத்தவரையும் வந்து இன்னைக்கு இந்த மாசம் அவங்க பேசுற ஸ்ட்ராட்டஜி அடுத்த மாசம் கிடையாது.
ஓகே.
இந்த மாசம் அவங்க ஒரு அனலைஸ் பண்ணிட்டே இருக்காங்க, அனலிட்டிக்ஸ் சொல்லுவாங்க.
ம். யா.
அவங்க அனலிட்டிக்ஸ்ல அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது, உடனே வந்து ஸ்ட்ராட்டஜி மாத்திடுறாங்க.
ம். ஓகே.
இது வந்து ஃபிக்ஸ்டா இந்த வருஷம் ஃபுல்லா இப்படி தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ம்.
இப்போ இது ஃபாலோ பண்றோம், அடுத்த மாசம் நாங்கள் ஒன்று ஃபாலோ பண்ணுவோம், அடுத்த மாசம் ஒன்று ஃபாலோ பண்ணுவோம்னு அவங்க பிசினஸ் இல்லை, அவங்க பிசினஸ் நீங்க குறை சொல்ல முடியாது.
யா.
அவங்க பிசினஸ்ல ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியும் பேஸ்ட் ஆன் எவ்வளோ எவ்வளோ நியூ சப்ஸ்கிரைபர் வராங்க, எவ்வளோ பேர் படங்களை பார்க்குறாங்க, புது படங்களை எப்படி பார்க்குறாங்க, அதை வச்சு தான் அவங்க டிசைட் பண்றாங்க.
ம். ம்.
அப்படின்னு வரும்போது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி மாறிட்டே இருக்கு. அதனால நீங்க ஓடி நிறுவனங்களை ஒரு ஃபிக்ஸ்டு கட்டத்துக்குள்ள நீங்க எதிர்பார்க்க முடியாது.
ஓகே. ம்.
ஆனா அதை நம்பி தான் இன்னைக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் படங்கள் இருக்கு.
ஆமா சார்.
கரெக்டுங்களா?
ஆமா சார்.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கடந்த வருஷம் வந்த படங்களை இருநூத்தி ஐம்பத்தெட்டு படங்கள் வந்திருக்கு.
ம்.
அதுல நூத்தி ஐம்பத்தெட்டு படங்கள் ஓடிடி நிறுவனங்கள் வாங்கினதோடு தான் ஓரளவு அந்த படங்களுக்கு ரெவன்யூ வந்திருக்கு.
ஓகே.
கரெக்டுங்களா? ஓ வாங்கினாங்களோ இல்ல ரெவன்யூ ஷேர்ல போட்டாங்களோ ஏதோ ஒரு வகையில திரைப்படங்களுக்கு அவங்க சப்போர்ட்டா இருந்திருக்காங்க.
ம்.
நூத்தி ஐம்பத்தெட்டு படங்களுக்கு.
ம்.
மீதி நூறு படங்களுக்கு
என்னாச்சுன்னு தெரியாது.
அந்த நூறு படங்கள் வெளியிலே வராது, அந்த நூறு படங்கள் காணாமே போயிடும்.
ஆமா. ஆமா.
ஸோ அப்போ அவங்களுடைய இதுல என்னன்னா இதுவே பெரிய விஷயம், நாங்கள் அறுபது பர்சன்ட் படங்களை சப்போர்ட் பண்றோம், அது இது மாதிரி எங்களால் பண்ண முடியாது. இப்போ அந்த அறுபது பர்சன்ட் படங்களை எப்படி ரெவன்யூ பேஸ்ல சப்போர்ட் பண்றாங்கன்றதான் இப்போ எல்லாருமே சேலஞ்சா போயிட்டு இருக்கு.
Is this a downfall sir? தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். Because இப்போ பேசும்போது பல விஷயங்கள் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. ஆஸ் அ ப்ரொடியூசரா ஒவ்வொருத்தரும் எவ்வளவு விஷயம் அண்டர்கோ பண்ணுவாங்க. ஒரு தேட்டர்ல ஒரு படம் ரிலீஸ் ஆகணும், அந்த படம் வெற்றி பெறுமா வெற்றி பெறாதாங்கிறது நம்ம கையில கிடையாது. அது ஓடிடி வந்ததுக்கப்புறம் மக்கள் பார்ப்பாங்களா இல்லையாங்கிறதும் நம்ம கையில கிடையாதுங்கும் போது டோட்டலி நைன்டி பர்சன்ட் ரிஸ்க்ல தான் வந்து இந்த ரன்னே ஆகுது. Is this a downfall?
I won't call it downfall, it's a challenging situation.
Okay. Okay.
டவுன்ஃபால்ன்றது என்ன தெரியுமா? யாருமே வாங்குறதுக்கு இல்லைன்னு தான் அது டவுன்ஃபால்.
Okay, done done. ம்.
உங்களுக்கு யாருமே வாங்குறதுக்கு ரெடி இல்லை, உங்க படத்தை வந்து படைப்புகளை வந்து யாருமே வாங்க போறது இல்லை அப்படின்னா நீங்க டவுன்ஃபால் சொல்லலாம்.
ம்.
அது வந்து டவுன்ஃபால் எப்போ என்ன நம்ம சொல்ல முடியும்னா, அடுத்த வருஷம் இந்த மாதிரி சுச்சுவேஷன் கண்டினியூ ஆகி நிறைய படங்களை வாங்காம போயிட்டாங்கன்னா அப்ப நீங்க சொல்லலாம். இப்போ டவுன்ஃபால் நான் சொல்ல மாட்டேன், சேலஞ்சா இருக்குன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
ஒரு சேலஞ்சான காலகட்டத்தில் இருக்கும். சேலஞ்சுன்னா நம்மளுக்கு எல்லாமே ஒரு பிரச்சனையா இருக்கு. இப்போ ஹிந்தி டப்பிங் போனீங்கன்னா முன்னாடி ஈஸியா நீங்க வித்துடலாம்.
புரியுது சார்.
இப்போ ஹிந்தி டப்பிங் வந்து என்ன சொல்றாங்க, நாங்க செலக்டிவான படங்களை வாங்குறோம் அப்படின்றாங்க.
ம்.
சேட்டலைட் என்ன சொல்றாங்க, செலக்டிவான படங்களை வாங்குறோன்றாங்க. ஓடிடி என்ன சொல்றாங்க, செலக்டிவான படங்களை வாங்குறோம், மீதி படத்தை ரெவன்யூ ஷேர்ல போடுறோன்றாங்க.
ம்.
ஓகேங்களா?
புரியுது சார்.
இப்போ என்ன ஆகுதுன்னா எல்லாமே செலக்டிவான படங்கள், செலக்டிவான படங்கள், செலக்டிவான படங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணி வந்தீங்கன்னா ஆடியன்ஸ் என்ன சொல்றாங்க, செலக்டிவான படங்களை நாங்கள் தேட்டரில் பார்க்குறோம், மீதி படங்களை ஓடிடியில் பார்க்குறோம்.
ம். ஓடிடியில் பாரு.
இப்போ எல்லாமே செலக்டிவ் அப்படின்னா படம் எடுக்கிறவங்க செலக்டிவா தான் இருக்கணும். கரெக்டுங்களா?
புரியுது சார்.
நான் மட்டும் வந்து இஷ்டத்துக்கு படம் எடுத்தேன்னு வச்சுங்களேன், அதாவது எனக்கு படம் எடுக்கணும், எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு அப்படின்னு ஒரு படம் ஆரம்பிச்சேன்னா I will be facing problem.
ம்.
எப்படி எல்லா இடத்துலையும் எல்லாருமே செலக்டிவா இருப்பாங்க, அப்ப நான் மட்டும் வந்து ஒண்ணுமே இல்லாம போயிடுவேன்.
ம்.
அப்ப நம்மளும் செலக்டிவா இருக்கணும். செலக்டிவா இருக்கணும்னு அர்த்தம், இந்த படம் ஷோர் ஷார்ட்டா வியாபாரம் ஆகுமா, ஒரு அறுபதுல இருந்து எண்பது பர்சன்ட் நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ரிகவரி பண்ணுமா அப்படின்ற ஒரு கேரண்டி இருந்தா மட்டும்தான் அந்த படத்தை அடுத்த கட்டமா தொடங்கணும்.
ம். ஓகே.
அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஸ்கா இருக்க போதுன்னா செலக்டிவா பண்ணணுமா வேணாமா டிசிஷனா ப்ரொடியூசர் தான் எடுக்கணும்.
அப்பா!
அந்த டெசிஷன் ப்ரொடியூசர் கிட்ட தானே இருக்கு.
ஆமா சார். கண்டிப்பா.
சரி, நம்ம ஒரு ப்ரொடியூசரா நம்ம வந்து படம் எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்றது நம்ம டெசிஷன் தான்.
ஆமா.
எனக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு தயாரிப்பாளர் சொன்னார், எப்பவுமே ஞாபகம் வச்சிருப்பாரு. அவர் என்ன சொன்னார்னா, தனஞ்சய் நம்ம வீட்டு கதவை யாராவது தட்டி தனஞ்சய் நீங்க படம் எடுக்கலைன்னா தமிழ் சினிமா அழிஞ்சுன்னு எப்பா சொன்னாரா?
இல்ல.
எக்ஸாம்பிள் சொன்னார். அதே மாதிரி என் வீட்டு கதவை தட்டி நீங்க படம் எடுக்கலைன்னா தமிழ் சினிமாவே வந்து மொத்தமா கொலாப்ஸ் ஆயிரும் சொன்னாரா? அவர் பெரிய ஒரு ப்ரொடியூசர்.
ம்.
அவர் சொன்னாரு, யாருக்குமே அதுக்கு டைம் கிடையாது, நீ படம் எடு படம் எடுக்காம போ, அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது.
ம்.
படம் நல்லா இருந்தா நான் படம் பார்ப்பேன். அது எந்த ப்ரொடியூசர் படமா இருந்தாலும் அவங்க பார்ப்பாங்க. அவர் இந்த ப்ரொடியூசர் அந்த ப்ரொடியூசரு, இந்த டைரக்டர் அந்த டைரக்டர், இந்த நடிகர் அந்த நடிகர்லாம் கிடையாது.
புரியுது. ம்.
இன்னைக்கு மஞ்சுமல் பாய்ஸ்ல எந்த நடிகர் பெரிய நடிகர் இருந்தார், அதுல வந்து ஒரு பெரிய நடிகர் யாராக இருந்தாங்களா?
ம்ஹ்ம்.
எல்லாமே கொஞ்சம் ஓரளவு தெரிஞ்ச முகங்கள், பாப்புலரான ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் தான் வந்தாங்க.
ஆமா. ம்.
அந்த படத்தை பார்த்து இன்னைக்கு நூத்தி ஐம்பது கோடி நூத்தி எழுபது கோடி எப்படி வசூல் வருது? ஒரு பிரேமலண்டு படத்துல இப்போ மமிதா பைஜு வந்து எங்களுடைய ரிபல் படத்தோட ஹீரோயின், அவங்க ஒரு படம் தான் நடிச்சிருக்காங்க.
ஆமா சார். ம்.
இப்போ அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வருது. அந்த படத்தில் நடிச்ச ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் பெரிய பெரிய பாப்புலாரிட்டி கிடையாது. ஆனா அந்த படம் நூறு கோடியை தாண்டி வசூல் பண்ணுது.
ஆமா.
அப்போ என்ன ஒரு காரணம், என்ன சொல்ல என்ன சொல்ல வருது இது? அதாவது படம் அப்படின்றது நீங்க உங்களை யாரும் ஃபோர்ஸ் பண்ணா தவிர நீங்க படம் எடுக்கணும் அவசியம் கிடையாது.
ம்.
ஃபோர்ஸ் பண்ணல, யாருமே ஃபோர்ஸ் பண்ணாத போது நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க? ஃபோர்ஸ் என்ன அர்த்தம்? உங்களுக்கு எந்த கம்பல்ஷனுமே இல்லைன்னா எதுக்கு படம் எடுக்கிறீங்க? ஏன்னா ஆடியன்ஸ் நம்மளை ஃபோர்ஸ் பண்ணல. கண்டென்ட் நல்லா இருந்தா ஆடியன்ஸ் வர போறாங்க.
ம்.
நீங்க படம் எடுத்து தொட்டு வர போறது இல்லை, நீங்க படம் தயாரிப்பாளர் தொட்டு படம் யாரும் வந்து பார்க்க போறது இல்லை. அப்போ உங்க கண்டென்ட் மட்டும் உங்களை தூங்க விடாம செஞ்சதுன்னா, ஒரு கண்டென்ட் எப்பவுமே சொல்லுவார், நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, எந்த கதை உன்னை தூங்க விடாமல் செய்கிறதோ, உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும், இந்த கதையை கண்டிப்பா படமா எடுத்துடணும், இந்த கதை வந்து கண்டிப்பா திரையரங்குல வரணும், ஏன்னா பார்க்கணும், இந்த படத்தை வந்து இந்த மாதிரி ஒரு அற்புதமான கதையை வந்து நான் திரையரங்குல பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தை ஒரு கதை உங்களுக்கு கொடுக்குதுன்னா, ஏதோ ஒரு வகையில நம்பிக்கை கொடுக்குதுன்னா, அந்த படத்தை நீங்க செலக்டிவா பண்ணதை விட அது தைரியமா பண்ணலாம்.
ம்.
மீதி எல்லாமே என் பிசினஸ் ரோல் ஆயிட்டே இருக்கணும். நான் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்கேன், ஸ்டாஃப் இருக்காங்க, நான் ப்ரொடக்ஷன் பண்ணலன்னா எப்படி எல்லாரும் சும்மா உட்காந்துருப்பாங்க அப்படின்றதுக்காக ஒரு கம்பல்ஷனுக்காக நீங்க படம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை போய் மாட்டோம்.
ம்.
ஏன்னா நான் சொன்ன மாதிரி எல்லாருமே செலக்டிவா படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, படம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கரெக்ட்டா சார். கண்டிப்பா சார். இந்த ஒரு சந்திப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir.
Thank you, thank you so much.